PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பது தமிழக பாஜகவின் மாநில பொருளாளர் திரு SR.SEKAR அவர்கள். ஜி வணக்கம்.
வணக்கம்.
கவர்னர் அவர்களை வைத்து திமுக எதை திசை திருப்ப பாக்குது?
தமிழ்நாடு சட்டம் ஒழுங்குல சீர்கெட்டு இருக்குது. குறிப்பாக பெண்களின் மீது மிகப்பெரிய பாலியல் வன்முறைகள் தினசரி நடக்குது. ஆளுங்கட்சியினுடைய பிரமுகர்களே ஈடுபட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி ஊழல் வழக்குகள், ஊழல் புரிகின்ற தன்மை, இந்த மாதிரி மாநில அரசாங்கம் பல்வேறு டைரக்ஷன்ல குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகி உண்மையிலே தடுமாறி வருகிறது, திக்குமுக்காடி வருகிறது. அதுல எதை தின்னா பித்தம் தெளிங்கிறத பாக்குறப்ப கவர்னருடைய உரையை வச்சு நம்ம திசை திருப்பலாம்னு திமுக நம்பியது, நம்புகிறது. இப்ப வந்து அந்த நம்பிக்கை பொய்யாயிருக்கு, அது வேற விஷயம். ஆனா அந்த சட்டமன்றம் கூடுகின்ற நாளன்று எதிர்பார்த்து காத்திருந்தது. அதனால அவர் தேசிய கீதம் இசைக்க வேண்டும் என்று சொன்ன உடனே அப்பா கடைசியா ஒரு பாயிண்ட் தட்டிடலாம்னு சொல்லிட்டு அவர் முடியாதுன்னு சொல்லி வெளிநடப்பு செய்ய அவர் செய்வார்னு சொல்லி தெரிஞ்சு செய்து உடனே குற்றவாளியான திமுக குற்றத்தை வந்து கவர்னர் மேல போடுறதுக்கு உடனே வேலை செஞ்சிருச்சு. அதாவது அரசியல் சட்டத்தை பாதுகாப்பதற்கு, அரசியல் சட்டத்தின் ஆணி வேறான தேசிய கீதத்தை அவமதித்ததற்கு, பாடாமல் புறக்கணித்ததற்கு திமுக தண்டிக்கப்பட வேண்டும். மன்னிப்பு என்பது இதுக்கு கிடையாது. ஆனால் அந்த தண்டிக்கப்பட வேண்டும் என்பதற்காக கவர்னர் வந்து அதை எதிர்த்து போராடி வெளியே போனார். ஆனால் அந்த கவர்னரை எதிர்த்து ஊர் முழுசா இவர்கள் போராடினார்கள். போராட்டம் மட்டும் நடத்தல, கவர்னருடைய படத்துக்கு செருப்பு மாலை போட்டார்கள், செருப்பால் அடித்தார்கள், கம்பால் அடித்தார்கள். இப்ப ஈவி ராமசாமி நாயக்கர் மேல அவருடைய வார்த்தைகளையே திருப்பி உபயோகித்ததற்காக, சீமான் மீது வழக்கு, சீமான் வீட்டு மீது தாக்குதல் நடத்துவதற்கு
இல்ல, அதுக்கு உங்க தலைவர் அவர்கள் ஆதாரமும் தருவேன் அப்படிங்கிறாரு, உடந்தையா?
எப்படி உடந்த? அதாவது EVR எழுதிய புத்தகங்களில் அவர் என்னென்ன எந்தெந்த பக்கத்துல சொல்லியிருக்காருன்னு என் ட்விட்டர்ல கூட 28ஆம் பக்கம்னு போட்டிருக்கேன். அது சீமானுக்கு என்ன ஆதரவு? நம்ம சரித்திரத்தை சொல்றோம், டாக்குமெண்ட்டை சொல்றோம், எங்களுக்கு தெரியும்னு சொல்றோம். சீமானுக்கு ஆதரவுங்கிற பேச்சுக்கு இடமில்லை. சீமான் என்ன எங்களோட ஒத்து வரக்கூடிய ஆள் இல்லை. அதே மாதிரி சீமான் ஒரு நேஷனலிஸ்டும் இல்லை. நான் அந்த சீமான் மீது குற்றம் சாட்ட வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. சீமான் ஒரு பெரிய மனுஷன் ஆகிறதுக்கு நான் விரும்பல. அதனால நாங்கள் வந்து அந்த சீமான் is politician, அவர் தன்னுடைய கருத்து சொல்றாரு, அவர் மீது தாக்குதல் நடத்துகிறார்கள், அவர் வந்து இவங்களுடைய சார்பான ஒரு தலைவரை வந்து சொன்னதுக்காக. ஆனால் அரசமைப்பு சட்டத்தினுடைய ஹெட்டு, கான்ஸ்டிடியூஷனல் ஹெட்டு கவர்னர் மீது இவர்களே வன்முறையை ஏவி விடுகிறார்கள், படத்தை வச்சு அவமானப்படுத்துகிறார்கள். இப்படியெல்லாம் அவர்கள் செய்கிறார்கள். எனவே நாங்க வந்து திமுகவை கவர்னருடைய செய்கைகள் திமுகவுக்கு ஆதரவாக போனதாக நினைக்கவில்லை.
இல்ல, ஆனா நீங்க உங்க எக்ஸ் தளத்துல போட்டிருந்தீங்க 356 ஞாபகம் இருக்கா, தமிழகத்துல மீண்டும் அதை அமல்படுத்துறதுக்காக இது பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தீங்க.
இல்ல, சாதாரணமாக 356 பொறுத்த மட்டும் இதுவரையில கிட்டத்தட்ட 100 தடவைக்கு மேல, என்னுடைய கணக்கு சரியாக இருக்குமானால் 131 தடவை, அதுல 50 தடவை இந்திரா காந்தி மட்டுமே செஞ்சிருக்கிறாங்க. காங்கிரஸ் தான் இது எல்லாமே மீதி இருக்கிற எல்லாத்தையுமே செஞ்சிருக்கிறது. 156 வந்து பிரயோகப்படுத்துவதற்கு நாங்கள் எந்த காலத்தையும் ஆதரவு இல்லை. ஏன்னா கிட்டத்தட்ட 90 முறை பயன்படுத்தப்பட்ட 356 மாநில அரசுகள் மெஜாரிட்டியோடு இருக்கும்போது காங்கிரஸ் பயன்படுத்தியிருக்கிறது. மெஜாரிட்டி. தமிழ்நாட்டுல கூட 5 முறை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. பாண்டிச்சேரி 1, தமிழ்நாடு 2, அதுல 2 திமுக, 2 காங்கிரஸ், 2 அண்ணா திமுக. அதுல 1976 ஜனவரி 31 எமர்ஜென்சி காலத்தில் இந்திரா காந்தி பயன்படுத்தி கருணாநிதியை காலி பண்ணாங்க. 90லயே இதே மாதிரி ஜனவரி 30ஆம் தேதி அன்னைக்கு. ஆனால் இன்னைக்கு ராஜீவ் காந்தியினுடைய தூண்டுகோலால் சந்திரசேகர் டம்மி அரசாங்கம் டிஸ்மிஸ் பண்ணிச்சு. அப்ப சொல்லப்பட்ட காரணம் வந்து தேச துரோகம் அப்படின்னு சொல்லி. இப்ப நாங்க வந்து தேச துரோகமான விஷயங்கள் நடக்குமே ஆனால் பார்த்து கொண்டிருக்க முடியாது. இது தேச துரோகம். என்ன ஒரு ஒரு தேசிய கீதத்தை பாடலைன்னா தேச துரோகமா? என்னங்க உங்க இஷ்டத்துக்கு ஆட்சி நடத்துறீங்க, மத்திய அரசு கையில இருக்குன்னா ஏத்தமா உங்களுக்கு? இப்படியெல்லாம் நீங்க கேள்வி கேட்கலாம். ஆனா அரசமைப்பு சட்டத்தை, தேசிய கீதத்தை அவமதிக்க வேண்டும் என்று இவர்கள் நினைக்கிறார்கள் என்பதற்கு ஆயிரக்கணக்கான காரணங்கள் இருக்கு. 63க்கு முன்னால் வரை இவர்கள் திராவிட நாடு கோரினார். 63ல வந்து இந்திய பாதுகாப்பு சட்டத்துல உள்ள போயிருவேன்னு சொன்னோன்னே அப்படியே டமால்னு கீழே போட்டாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து இவர்கள் தேசிய கொடி, தேசிய கீதம் இவைகளை அவமதித்துக் கொண்டுதான் இருக்கிறாங்க. குறிப்பா இவங்க ஆட்சியில் இருக்கும்போது செய்வார்கள். இந்த முறை நான் ஏன் இந்த 356 பயன்படுத்தக்கூடாதான்னு கேள்வி கேட்டதுக்கு எங்களுக்கு அது முழுக்க உடன்பாடு இல்லாவிட்டா கூட, தேசத்திற்கு எதிராக, அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக போகுமே ஆனால் பார்த்து கொண்டிருந்தால் மத்திய அரசுல நம்ம உட்கார்ந்து பிரயோஜனம் இல்லை. 23ஆம் வருஷம் இதே சட்டமன்றத்தில் இதே கவர்னர் உரை நிகழ்த்துகின்ற போது ஜெய்ஹிந்த் என்கிற வார்த்தையில பிரயோகப்படுத்தலை கவர்னர் உரையில. அதை வந்து பெருசாக புகழ்ந்து பாராட்டி ஸ்லாகித்து ஒரு திமுகவுடைய எம்எல்ஏ முதலமைச்சரை புகழ்கிறார், சட்டமன்றத்துக்கு கொண்டார். அப்படியே ரசிக்கிறார் ஸ்டாலின், கால் மேல கால் போட்டுக்கிட்டு ரசிக்கிறார். அவை குறிப்பில் இருந்து அதை நீக்க வேண்டாமா, இந்த மாதிரி பேசிட்டாரேன்னு சொல்லிட்டு, இல்லையா கூப்பிட்டு பேசாதையா அப்படிலாம் இல்லையான்னு சொல்ல வேண்டாமா? அதனால இவர்களுக்கு பேசிக்கலி ரத்தத்தில், சிந்தனையில், செயல்பாட்டில் தேச விரோத எண்ணங்கள் இருக்கிறது. எனவே தான் நான் சொன்னேன். அதனால அந்த வகையில் சொல்லப்பட்டதே தவிர மிரட்டுவதற்காக அல்ல, பணி வைப்பதற்காக அல்ல, தப்பை சுட்டி காட்டுவதற்காக. இப்படி ஒரு சட்டம் இருக்கிறது என்பதை நினைவுபடுத்துவதன் மூலமாக கொஞ்சம் திருந்துகிறார்களா என்று பார்ப்பதற்காக.
அடுத்தது யார் அந்த சார் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் பதிலே வரல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உங்க மாநில தலைவர் எல்லாம் கேட்டுட்டே இருக்கீங்க. அப்படி ஒண்ணு இல்லவே இல்லை. இன்னொன்னு, அவர் திமுக அனுதாபி அப்படின்னு முதல்வர் அவர்கள் சட்டமன்றத்திலேயே சொல்றாரு. யாரா இருந்தாலும் 3 மணி நேரத்தை நாங்க நடவடிக்கை எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விசாரணையையும் பத்தியும் பேசுறாரு. அப்படி இருக்கப்ப இந்த விசாரணையில உங்களுக்கு இன்னும் என்ன சந்தேகம் இருக்கு? முதல்வர் அவர்களே சட்டமன்றத்துல பதில் சொல்லிட்டார்ல.
சார், ஒரு குற்றவாளியை வந்து எவ்வளவு பிரஷர் கொடுக்கப்பட்டிருந்தால், எவ்வளவு போராட்டங்கள் கொடுக்கப்பட்டிருந்தால், எவ்வளவு அறிக்கை கொடுக்கப்பட்டிருந்தா ஒரு 15 நாள் கழிச்சு அனுதாபின்னு சொல்லுவார். நல்ல வேளை இன்னைக்கு சமூக ஊடகங்கள் வந்து ரொம்ப வலிமையா இருக்கு. இம்மீடியட்டா படத்தை எடுத்து போட்டாங்க. எத்தனை படங்கள், எத்தனை மந்திரியோட கை பிடிச்சிட்டு இருக்காரு, எத்தனை திமுகவுடைய ஊர்வலத்துல போறாரு, கொடி பிடிச்சு போறாரு, கோஷம் போட்டு போறாரு, அமைச்சர்களோட இருக்கிறார். இப்பொழுது இதுக்கு மேல என்ன ஆதாரம் தேவைப்படுது? அனுதாபின்னு கடைசியா ஒத்துக்க வைக்க வேண்டிய நிலைமைக்கு முதலமைச்சர் தள்ளப்பட்டிருக்கிறார். எங்க கட்சியில சட்ட அமைச்சர் சொல்றார் ரகுபதி, யார் வேணாலும் வருவாங்க, யார் வேணாலும் போவாங்க, போட்டோ எடுத்துக்குவாங்க, அதுக்கெல்லாம் நாங்க என்ன பண்ண முடியுங்கிறார் சட்ட அமைச்சர். அதனால அவர் திமுகவுடைய மிக முக்கியமான புள்ளி கரும்புள்ளி. அந்த கரும்புள்ளியை வந்து நாங்க சுட்டி காட்டி ஆக வச்சு தண்டனை வைக்கணும். யார் இந்த சாருன்னு கேட்டா அது வந்து எங்களால கூட யாருன்னு சொல்ல முடியும். எங்களால கூட ஆளும் உடனே எடுத்து வச்சிருங்க நீங்க வந்து ஆதாரத்தை அப்படின்னு நீங்க கேட்பீங்க.
அதை குற்றவாளியின் வாயாலேயே வரவழைக்க வேண்டும். அப்படி வரவழைச்சாதான் அதை வந்து மக்கள் நம்புவார்கள், அரசாங்கம் அதுல இருந்து தப்பிச்சு போக முடியாது. இல்லைன்னா இவங்க இவங்க இஷ்டத்துக்கு சொல்றாங்க, இவங்க வேண்டாத ஆளுங்க சொல்றாங்கன்னு சொல்லி அதை நீர்த்து போக வைத்து விடுவார்கள். அந்த யார் அந்த சார் வந்து திமுக இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரியும், அரசு போலீஸுக்கு தெரியும், ஆட்சியில் இருக்கிற காரணத்தினால் மறைக்கிறாங்க.
இல்ல, இது பெரிய பகிரங்கமான ஒரு இதாயிடுச்சு. உங்கள்கிட்டயே ஆதாரம் இருக்குங்கிறப்ப சப்போஸ் இன்னி வரையும் தெரியல அப்படிங்கிறப்ப பிஜேபி எப்ப அந்த ஆதாரத்தை வெளில விட போகுது? எவ்வளவு நாள் பொறுத்துட்டு இருக்க போறீங்க அந்த விசாரணையில?
அது சார், நாங்க வந்து இப்ப குற்றவாளியை பற்றி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும். நம்ம குற்றவாளி விசாரணையில் இருக்கிறார், குற்றவாளி அதை மறுக்கிறார். நம்ம ஸ்டேட்மெண்ட் எடுத்துக்குவாங்களா? எடுத்துக்க மாட்டாங்க. குற்றவாளியினுடைய வாயால் ஒப்புதல் வந்தாலே தவிர எடுக்க மாட்டாங்க. குற்றம் செய்த அரசாங்கம், குற்றம் செய்த மந்திரிகள், குற்றம் செய்ததற்கு உடந்தையாக இருப்பவர்களை தன் கையிலே வச்சு பாதுகாத்து கட்டி பிடிச்சு அரவணைத்துக் கொண்டிருக்கிற முதல் மந்திரி, இதில் நம்ம வார்த்தை எடுபடுன்னு நினைக்கிறீங்களா? எனவேதான் போராட்டம் நடத்துகிறோம், அவர்கள் வாயாலே வரவழைப்பதற்காக முயற்சி செய்கிறோம்.
அடுத்து தொடர்ந்த சர்ச்சை என்னன்னா, இப்போ உங்க கட்சியில உட்கட்சி தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு. மாவட்ட தலைமை, மாநில தலைமை வந்து தேர்வுகள்லாம் போயிட்டு இருக்கப்ப, அதுல மீண்டும் வந்து annamalai அவர்களுக்கு எதிராக சீனியர்ஸ்லாம் வந்து டெல்லிக்கு போறாங்க, ஒரு ரிப்போர்ட்லாம் எடுத்துட்டு போறாங்கன்னு எப்ப பார்த்தாலும் அந்த சர்ச்சை வந்துகிட்டே இருக்கே, அதுக்கான காரணம் என்ன? அதுக்கு உண்மையா அது?
எப்ப பார்த்தாலும் சர்ச்சை வந்துகிட்டு இருக்கு, அதுக்கு என்ன காரணம்னு கேக்குறீங்கல்ல. எப்ப பார்த்தாலும் சர்ச்சை வராதா வராதா, வர வேண்டும் வர வேண்டும் என்று ஏங்கி தவிக்கிறீங்க நீங்கன்னு தெரியுது. சர்ச்சையே இல்லாத காரணத்தினால சர்ச்சை வந்துருச்சுன்னு சொல்லி அப்படியாவது வருதான்னு பாக்குறீங்க. இங்க எந்த சர்ச்சையும் இல்லை, எல்லாருமே ஒன்னாதான் இருக்கும், எல்லாருமே நல்லா தான் இருக்கும், எல்லாருமே annamalai தான் வரணும்னு விருப்பப்படுறோம். அதுக்கு ஒரு காரணம், வேற ஒரு காரணம் இல்லை. எங்கள்கிட்ட போட்டிலாம் இல்லை, போட்டி இல்லாமல்லாம் இல்லை. நிறைய பேர் தகுதியானவருக்காக ஏற்கனவே அந்த தலைமை பீடத்தை அலங்கரித்திருக்கிறார். இன்னொரு டேர்ம் இருக்கு அவருக்கு, இன்னொரு டேர்ம் இருக்கு எங்களுடைய சட்டப்பிரகாரம். இன்னொரு ரெண்டாவது டேர்ம் இருக்கு. ரெண்டாவது டேர்ம் அவர் வந்து அதுக்கப்புறம் ஆட்சி, அதுக்கப்புறம் அவர் போனதுக்கு மூணாவது டேர்ம் அவர் வர முடியாது. ரெண்டாவது டேர்ம் கொடுக்க கூடாதுன்னு நீங்க எல்லாம் விரும்புறீங்களா? டெல்லிக்கு போனாங்க, அங்க போனாங்க, annamalai வருவாரா இல்லையா தெரியாது, அடுத்த முறை annamalai வர முடியாது, உள்ளுக்குள்ளே குழப்பம். ஐயோ, எவ்வளவு ஆசை பாருங்க உங்களுக்கு, அவ்வளவு ஆசை. செய்தியே கிடைக்காதனால நீங்க எல்லாம் ரூம் போட்டு உட்காந்து யோசனை பண்ணி என்ன நினைக்கிறேன், வடை மசாலா போண்டா வச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு எழுதுறீங்கன்னு நினைக்கிறேன். அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை, அதெல்லாம் நல்லா சாப்பிடுங்க. ஆனா உண்மை இங்க இல்லை.
அடுத்து நேற்று பல்லடத்துல பார்த்திருப்போம், போராட்டம் வந்து பண்ணிருக்கீங்க. இது மாதிரி அங்க நடந்த அந்த திருப்பூர்ல நடந்த அந்த கொலைக்கு இன்ன வரையும் கைது பண்ணல, நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு. பட் இது வந்து மத்திய உள்துறை அமைச்சர் இப்ப இங்க இருக்கிற திரு ஸ்டாலின் அவர்கள் கையில தான் காவல்துறை அரசாங்கம் இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க திறம்பட செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம், எந்த ஒரு விஷயத்திலையும் வந்து அலட்சியம் இல்லாம திறம்பட செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம், இதை வந்து எதிர்கட்சிகள் வந்து அரசியல் ஆக்குறாங்க அப்படிங்கிறாங்களே.
சார், இந்த குற்றச்சாட்டு வந்து எல்லா கட்சிகளும் வச்சிருக்கு. எல்லா கட்சியும் வச்சதுக்கு அப்புறம் நேற்றுக்கு அங்க போராட்டம் நடத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தியவர் யார்? பிஜேபியின் மாநில தலைவர் மட்டுமல்ல, அவர் முன்னாள் IPS அதிகாரி, is Indian police service. போலீஸுக்குள்ள என்ன இருக்கு என்ன நடக்குங்கிறத அத்துப்படியான நபர். ஒரு வழக்கை வந்து எத்தனை நாளுக்குள்ள குற்றவாளியை கண்டுபிடிக்கலாம்னு தெரிந்த நபர், அறிந்த நபர், புரிந்த நபர். அவர் மேல ஏறி பேசுறாரு. 43 நாள் ஆச்சு, இதுக்கு ஒண்ணுமே செய்யலாம் அப்படின்னு என்ன அர்த்தம்? நான் அசால்ட்டாக இருக்கிறார்கள், கொஞ்சம் கூட கவலைப்படாமல் இருக்கிறார்கள் என்று நான் நம்பவில்லை. இதே மாதிரி ஒரு வழக்குல குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியலன்னா அதற்கு பொலிட்டிக்கல் ரீசன்ஸ் தான் இருக்க முடியும். ஏன்னா நீங்க வந்து ரொம்ப காலமா நான்
இதுலயும் பொலிட்டிக்கல் ரீசன்ஸா? திருப்பூர் வரைக்கும் பொலிட்டிக்கல் ரீசன்ஸ் தானா?
என்ன வேற என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க? அதாவது இந்தியன் போலீஸ், குறிப்பா தமிழ்நாடு போலீஸை பத்தி அப்படியே வானளாவா புகழ்வார்கள், இது ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகரானது அப்படின்லாம். நம்மளுக்கும் போலீஸ்ல போனா வந்து போலீஸ் பல்ல புடிங்கி வச்சிருக்கு கவர்மெண்ட். எப்ப திமுக ஆட்சி வந்தாலும் போலீஸுக்கு செல்வாக்கே இருக்காது, பவரே இருக்காது, அவங்க டம்மி பீஸ். இப்ப யார் தடுக்கிறார்கள், ஏன் தடுக்கிறார்கள், ஏன் அதை முடியாதுன்னு சொல்றாங்க, ஏன் லேட் ஆகுது, அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க. இந்த தமிழ்நாடு போலீசாலே இந்த குற்றத்தை கண்டுபிடிப்பதற்கு தெம்பு இல்லை, திராணி இல்லை, வக்கு இல்லை, வகை இல்லை, திறமை இல்லை என்று நாங்கள் ஒத்துக்கொள்வோம்.
இல்ல, அதனாலதான் சிபிஐ விசாரணை கோரீங்களா? சிபிஐ விசாரணை வந்தா கண்டுபிடிச்சிட முடியுமா?
இல்ல, அப்படி அப்படின்னு அறிக்கை வெளியிடுங்க, ஒத்துக்குங்க. உங்களுக்கு திறமையும் வக்கும் இருந்ததுன்னா கண்டுபிடிச்சிருக்கணும் இல்ல. கண்டுபிடிக்கலன்னா என்ன சொல்றீங்க? ஒரு குற்றவாளி தடயங்களை விட்டு விட்டு போகாம இருப்பானா? அப்ப அப்படி இருக்கிறப்ப வந்து உங்களால பிடிக்க முடியலன்னா என்ன அர்த்தம்? எங்க கோளாறு? ஒண்ணு டீஃபங்க் போலீஸ், இன்எஃபிஷியன்ட் போலீஸ், அல்லது டீஃபங்க் கவர்மெண்ட், இன்எஃபிஷியன்ட் கவர்மெண்ட். ஒரு குறிப்பிட்ட நபரை ஆதரிப்பதற்காக இது இருக்கும் என்று சந்தேகப்பட வைக்கிற சூழ்நிலையை தானே உருவாக்கி இருக்கீங்க. அப்ப annamalai வந்து சொன்னார்கள் அழகா, இதை புடிச்சிடலாம்னு சொன்னார்களா? இல்ல, எங்கள்கிட்ட விடுங்க, சிபிஐ விடுங்க. அப்ப சிபிஐ கண்டுபிடிக்க முடியலன்னு அப்ப சொல்லுவோம், சிபிஐ ஆலேயே கண்டுபிடிக்க முடியலை, தமிழ்நாடு போலீசால் எப்படி கண்டுபிடிக்கும்? நாங்கள் சுத்தமானவர்கள், சோரம் போகாதவர்கள், கலப்படம் இல்லாதவர்கள், கரைப்படாதவர்கள், கரப்ட் இல்லாதவர்கள். அப்ப சொல்லிக்கீங்க. சிபிஐ நோக்கம் என்ன? உங்களால முடியலங்கிறது ஒத்துக்கிறதுக்கு நீங்க தயாரா இல்ல, ஒத்துக்குங்க, நாங்க கண்டுபிடிச்சு காமிக்கிறோம். அதைத்தான் annamalai சொன்னார். அதுல என்ன தப்பு இருக்கு?
இல்ல, அது நம்ம நீங்க சொல்ற மாதிரி தமிழக காவல்துறை வந்து எல்லாத்துலயுமே சிறப்பா தான் செயல்பட்டுட்டு இருக்கு. அப்படி இருக்கப்ப சிபிஐ விசாரணைங்கிறது மத்தியில உங்க கையில இருக்கிறத கொண்டு வந்து இங்க ஏதாவது பொலிட்டிக்கல் கேம் ஆட பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு ஆளுகிற தரப்புலன்னு சொல்றாங்க.
ரொம்ப நல்லா இருக்கு சார், ரொம்ப தமாஷா இருக்கு சார். கேட்கறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஜனரஞ்சகமான குற்றச்சாட்டா இருக்கு. உங்க சார், உங்களால முடியலன்னா சிபிஐ கொடுங்கன்னு சொன்னா மத்திய அரசு இல்லாம அது பாகிஸ்தான் அரசுலயா இருக்க முடியும்? சிபிஐ இங்கிலாந்து அரசுலயா இருக்க முடியும்? மத்திய அரசுகள் தான் இருக்கு, வந்தது அதுதான் விசாரிக்கணும். அப்புறம் மத்திய அரசுல இருக்கு, அதனால கூடாது, அதை வந்து அரசியல கொண்டு வருவோம். நீங்க அரசியல கொண்டு வரீங்கன்னு நாங்க சொல்றோம் இப்ப, அதனாலதான் சரியா விசாரிக்கலன்னு சொல்றோம். இப்படி ரெண்டு பேரும் போட்டுக்கிட்டே போனா அப்புறம் என்ன சார் ஆகும் தமிழ்நாட்டுல லாண்டால? அதனால இவர்களாலே முடியவில்லை என்பதை ஒத்துக்கொள்ள தயாராக இல்லை. முடியவில்லை என்பதை ஒத்துக்கொண்டு சிபிஐயிடம் விட்டால் மக்களுக்கு நல்லது. அதை செய்யாமல் இருப்பதே ஆயிரக்கணக்கான ஊகங்களை உருவாக்குகிறது. அதை வந்து பத்திரிகையாளர்கள் வந்து மோப்பம் முடிச்சு செய்ய சொல்லாம பிஜேபி மேலேயும் மத்திய அரசு மேலேயும் பழியை போட்டுக் கொண்டிருக்கு.
காணொலியில இறுதியான கேள்வியா, இப்ப அங்க கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் தலைவர் சொல்றாரு. வந்த தலைவர் வந்து ஆ ராசா அவர்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டுக்கும் இப்பயும் அங்க ஒரு புகைச்சல் பெய்கிட்டு இருக்கு. திருமாவளவன் அவர்களும் அங்க ஒரு மனக்கசப்பு போயிட்டு இருக்கப்ப 26 கூட்டணி எப்படி அமையும்? பாஜக அதற்கு தயாராகி விட்டதா?
சார், ஆளுங்கட்சியினுடைய கூட்டணி கட்சிகளை எக்கச்சக்க புகைச்சல். கம்யூனிஸ்ட் கட்சி வந்து கொள்கை ரீதியாக சித்தாந்த ரீதியாக நாங்கள் எதிரும் புதிருமாக இருந்தாலும் அவர்களுடைய குற்றச்சாட்டு நியாயமானது. ஆனா ஏன் ரொம்ப லேட்டா தான் எடுத்தாங்கன்னு தெரியல. நான் வந்து பத்திரிகையாளராக மாற தயாராக இல்லை. ஓ, இதனால எடுத்திருப்பாங்களோ, அதனால எடுத்திருப்பாங்களோ, ஓ 25 கோடி ரூபாய் பத்தாது 50 வேணுங்கிறதுக்கு எடுத்திருப்பாங்களோ, அல்லது விஜயோட கூட்டணி சேர்றதுக்கு எடுத்திருப்பாங்களோ, அப்படியெல்லாம் நான் வந்து நினைப்பதற்கு தயாராக இல்லை. ஆனால் உள்ளுக்குள்ள ஏதோ பூசல் நடக்குது, நல்லா நடக்குது. எதுக்கும் இருக்கட்டுமேனு திருமாவளவனும் எக்கச்சக்கமான கேள்வி கணைகளை தொகுத்து அப்படியே அள்ளி வீசிருக்கிறார். திமுகவுக்கு இது போராத காலம் சார். நான் ஜோசியம்லாம் சொல்லலை, எனக்கு அதுலலாம் நான் நம்பவில்லை. ஜோசியம் உண்மைன்னு உண்மை இல்லைன்னா சொல்ல முடியாது, எனக்கு அதுல நம்பிக்கை இல்லை. அதனால திமுக எல்லாம் நம்புறாங்க. அந்த அவங்களுடைய முதலமைச்சருடைய துணைவியார் அவங்கள கூட நான் திருச்செந்தூர்ல சாமி கும்பிட்றப்ப பார்த்தேன், வந்தாங்க.
கடல்ல போய் காலை வச்சு கழுவிட்டு சாமியை போய் கும்பிட போறாங்க. அவங்களுக்கு அந்த கடவுள் நம்பிக்கை பக்தி எல்லாம் இருக்கு. அதனால திமுக இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனால அவங்களும் அதுல நம்பிக்கையோடு இருக்காங்க என்பதாலே அவர்களுக்கு போதாத காலமும் நான் நினைக்கிறேன். அதை சரி செய்யதான் கோயில் கோயிலா அவங்க போறாங்களோன்னு நினைக்கிறேன். அதனுடைய வெளிப்பாடு அந்த கட்சிகளுக்கு கூட்டணிக்குள்ள உரசல் எக்கச்சக்கமா இருக்கிறது தெரிகிறது. அப்புறம் திமுகவுடைய ஜாதகமும் சரித்திரமும் இதுக்கு முன்னால வந்து ரெண்டாவது முறை வந்ததே இல்லை. அதனால அந்த வகையிலையும் கூட அவங்க சொல்ற மாதிரி ஒரு முறை இதுதானே வந்து நம்மளுடைய முறை என்கின்ற வகையில அவங்க ரெண்டாவது முறை வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. அந்த அளவுக்கு பெரிய அளவில் மக்கள் விரோதம், மக்கள் எதிர்ப்பு இருக்கிறது. அண்ணாமலையினுடைய வேகம் வந்து அவங்கள அப்படியே திக்குமுக்காட வைக்கிறது. எனவே காவிக்கு நல்ல காலம், நம்ம இந்தியாவுக்கு நல்ல காலம், கருப்புக்கு போதாத காலம் என்பதாலே தமிழ்நாட்டில் ஒரு மாற்றத்தை நாம் பார்க்கலாம். திமுக வந்து வெளியேற்றப்படுவதற்கு ஒரு வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது என்பதை மட்டும் இந்த சம்பவங்கள் வெளிப்படையாக தெரிவிக்கிறது. நீங்களும் நாமும் பொறுத்திருந்து பார்ப்போம். அது நல்ல முடிவையே தமிழ்நாட்டுக்கு தரும் என்று நம்புகிறேன்.
நிச்சயமாக. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.